கண்ணியத்துக்குரிய வகையில் அல்லாஹ் எங்கே இருக்கிறான் இதை இதை உள்ளத்திலே ஒரு மனிதன் அறிந்தால் இதை உள்ளத்திலே ஒரு மனிதன் ஆழமாக பதிந்து விட்டால் போதும் அவனுடைய வாழ்வில் பாவம் என்பது தொடராது அப்துல்லா ரது எல்லா யார் இவர்கள் அப்துல்லா உமர் யார் அமர் அபுல் ஹத்தாபுடைய மகனார் அப்துல்லா அமர் அவர்கள் மக்காவுடைய ஒரு மலையின் அருகிலே நடந்து செல்கிறார்கள் அங்கே ஆடு மேய்க்கக்கூடிய ஒரு ஒரு வாலிபன் ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிறான் அவரை பார்த்து அப்துல்லா அமர் அவர்கள் கேட்டார்கள் வாலிபா இந்த ஆடு யாருடையது அந்த வாலிபன் சொன்னால் இந்த ஆடு என்னுடைய எஜமானருடையது அப்படியா ஒரு ஆட்டை எனக்கு விற்றுவிடு உன் எஜமானிடத்திலே சென்று ஆடுகளை ஓனாய் தின்றுவிட்டது என்று கூறிவிடு என்று அந்த மனிதன் அந்த வாலிபன்

இதை கேட்ட அல ஆரம்பிக்கிறார்கள் அந்த வாலிபனை சென்று அவரை விலை பேசி அந்த காசை கொடுத்து அவரை விடுதலை செய்கிறார்கள் கண்ணியத்துக்குரிய இந்த ஒரு அச்சம் இந்த பாவத்தை குறித்து நாளை மறுமையில் அல்லாஹ் என்னிடத்திலே விசாரித்தால் நான் என்ன செய்வேன் என்ற ஒரு பயம் உள்ளத்திலே தொற்றிக்கொண்டால் போதும் பாதையில் அவன் நடக்க ஆரம்பிப்பான் எப்போது இந்த பயம் இல்லையோ எப்போது இந்த உணர்வு இல்லையோ அவனுடைய உள்ளம் செத்து மடிந்து விட்டது அவன் அல்லாஹத்திலே உள்ளத்தை கேட்கட்டும் அவனுக்கு உள்ளம் இல்லை பாதுகாப்பான யாரை இந்த பயம் ஆட்டியது தெரியுமா எப்படிப்பட்ட நபித்தோழர்களை இந்த பயம் சுற்றி வளைத்தது தெரியுமா நாமெல்லாம் கேள்விப்பட்ட நபித்தோழர் தான்

யார் இருக்கிறார்கள் இல்ல இங்கே இல்லை என்ற எண்ணத்தை எல்லாம் சுமக்காமல் ஒரு நபித்தோழர் தன்னை பணிந்தவராக மிக தாழோடு அல்லாஹருடைய தூதர் சொல்லாஹு அழைக அவர்களுடைய அவர்களுடைய முன்னால் வந்து நிற்கிறார்கள் அழைத்தார்கள் யார் ரசூல் அல்லாஹ் அல்லாஹருடைய ரசூலே தஹிர் யா ரசூல் அல்லாஹ் நாம் எல்லாம் கேட்ட செய்திகள் தான் இவை எல்லாம் புதுப்பிப்பதற்காக மீண்டும் கேட்பதில் எந்த தவறும் இல்லை யா அல்ல என்னை சுத்தப்படுத்துங்கள் அல்லாஹுடைய தோழரே என்ன செய்து வந்தீர் நீ உன்னை சுத்தப்படுத்துவதற்கு யார் அசூல் அல்லாஹ் நான் விபச்சாரம் செய்தேன் யாருக்கு முன்னால் சொல்கிறார் சஹாபாக்களுக்கு முன்னால் சொல்கிறார் அங்கே இருந்த மக்களுக்கு முன்னால் சொல்கிறார் அவருடைய உள்ளத்தில் அங்கே இருக்கக்கூடியவர்கள் மீது பயம் இல்லை பயம் இருந்தால் இப்படி அவர் பேசி இருக்க மாட்டார் அவர் பயந்தது அங்கே தவிர வேறு யாரையும் கிடையாது செய்து விட்டனெல்லா ரசூலுல்லா கொஞ்சம் அந்த சஹாபாக்களை திரும்பி பார்த்தார்கள் அபிஹி அபிஹி என்ன பைத்தியக்காரரா யாரசு அல்லா இவர் மாய்ஸ் கண்ணியமான நபர் இவருக்கு பயிற்சியம் அல்ல இவர் மது அருந்தி கொஞ்சம் வருடத்திலே பக்கத்தில் சென்று பார்த்து வாருங்கள் சஹாபாக்கள் பக்கத்தில் சென்று அவருடைய அந்த நறுமணத்தை நுகர்கிறார்கள் யாரசு அல்லா இவர் மது குடிக்கவில்லை தான் இருக்கிறார் மாய்ஸ் சொல்லாலே சொல்லு சுன்னாகல் மாய்ஸ் ஏ திருமசெல் பாவத்தை குறித்து அல்லாஹுடத்திலே முறையிடு தௌபாசை திரும்பச் செல் கொஞ்ச தூரம் செல்கிறார் திரும்பி பார்த்தார் யார் ரசூல் அல்லா தஹிர் நீ யார் ரசூல் அல்லா என்னை சுத்தப்படுத்துங்கள் அல்லாஹுடைய ரசூலே மாயிசே திரும்பச் செல் அல்லாஹுடத்திலே தௌபாசை அல்லாஹ் உன் பாவத்தை மன்னிப்பார் யார் ரசூல் அல்லா இந்த குற்றத்திற்கு தண்டனை இது

ஆனால் அவர் சென்றிருக்கலாம் அவர் செய்திருந்தால் குரானுடைய வசனம் சொல்லுகிறது அல்லாஹ் அவரை மன்னித்திருப்பாள் ஆனால் அவருடைய உள்ளத்தில் இருந்த பயம் இந்த உலகத்தில் நான் தப்பிக்கலாம் நாளை வறுமை என்ற ஒரு நாள் வந்தால் அல்லாஹு அப்புல்லால என்னை கை நீட்டி அல்லாஹ் விசாரித்தால் அந்த நேரத்தில் நான் என்ன செய்வேன் என்று ஒரு பயம் அவருடைய உள்ளத்தை நடுங்க வைத்தது கண்ணியத்து கூறியவர்களே அசுலுல்லா தண்டனையை கொடுக்கச் சொல்கிறார்கள் சஹாபாக்கள் கல்களை எறைகிறார்கள் அவருக்கு தண்டனை கொடுக்கப்படுகிறது தாங்க முடியாமல் மாய் ஓடுகிறார் அசுல்லாஹி சொல்லல்லாஹு அணுகி செல்லும் அவரை பிடித்து வருகிறார்கள் நமித்தோழர்கள் தண்டனையை கொடுப்பதற்காக அசுலுல்லாஹ சொன்னார்கள் அவரை அவரை நீங்கள் விட்டிருக்கலாமே அவர் சென்று தௌபா செய்திருந்தால் அல்லாஹ் மன்னித்து இருப்பானே அவருடைய ஆடை கொஞ்சம் விலகுகிறது அந்த தண்டனையை கொடுக்கும் பொழுது சொன்னார்கள் அவரை நீங்கள் மறைத்திருக்கலாமே கொடுக்கப்பட்டு அவருடைய ஜனாசா கொண்டு வரப்படுகிறது அப்போது அந்த சபையில் இருந்த இரண்டு நபி தோழர்கள் சொல்கிறார்கள் இவரை அல்லத்தானே இவருடைய பாவத்தை தான் அல்லாஹ் மறைத்து விட்டானே இவர் நினைத்திருந்தால் சென்றிருக்கலாமே ஆனால் ஒரு மிருகத்துடைய வர்ணனையை சொல்லி அந்த மிருகம் இறப்பதை போன்று இவர் இறக்கிறாரே என்று பேசுகிறார்கள் இரண்டு செல்லம்களை எதுவும் சொல்லவில்லை அந்த நேரத்தில் கொஞ்சம் தூரம்லா நடக்கிறார்கள் அந்த ஜனாசாவை அடக்கம் செய்துவிட்டு விட்டு செல்லக்கூடிய வழியில் ஒரு கழுதை இறந்து

உங்கள் சகோதரனின் மாமிசத்தை நீங்கள் சாப்பிட்டதை விட இது மேலான ஒரு உபச்சாரம் செய்யப்பட்ட குற்றம் நிரூபிக்கப்பட்டவருடைய கண்ணியம் கூட பாலாக கூடாது அது பாலாகாமல் ஒரு நபி அந்த கண்ணியத்தை பாதுகாக்கிறார்கள் என்றால் இந்த சமூகத்துடைய இளமை எங்கே முக்மீன்களின் கண்ணியம் பாதுகாக்கப்படுகிறது கண்ணியத்தை எல்லாம் பாதுகாத்து இருக்கிறார்கள் தெரியுமா உடன்படி கேக்கு ரசூலுல்லாஹி சொல்லல்லாஹு அழகிய செல்லம் தன்னுடைய வாகனத்தில் பயணித்து வருகிறார்கள் ரசூலுல்லாவுடைய வாகனத்தின் பேர் என்ன பேர் என்ன ரசுல்லல்லோட ஒட்டகத்தோட பேர் என்ன? கஸ்வா. ஹுதைபியா இடம் வரும் பொழுது அந்த கஸ்வா கொஞ்சம் திமிரு கொள்கிறது. கொஞ்சம் மடம் பிடிக்கிறது. சஹாபாக்கள் சொன்னார்கள் கஸ்வா திமிரு கொள்கிறது. கஸ்வா திமிரு கொள்கிறது. மரம் பிடிக்கிறது. சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முடறடியாக சொன்னார்கள் கஸ்வா திமிரு பிடிக்காது. அது அதனுடைய குணம் அல்ல. அஸ்ஹாபுல் ஃபீலை தடுத்தவன் இதையும் தடுத்திருக்கிறான் என்கிறான் ஒரு ஒட்டகத்துடைய கண்ணியம் அங்கே குறையும் பொழுது அதையும் முஹம்மது சுதுல்லாஹ் சொல்லல்லாஹு அழுகியவர் செல்லம் அவர்கள் பாதுகாக்கிறார்கள் என்றால் நாம் இன்னொரு முக்மினுடைய கண்ணியத்தை எப்படி பாதுகாக்க வேண்டும் இதேபோல் இந்த நிகழ்வுக்கு பிறகு ராமிதியா இந்த குலத்துடைய ஒரு பெண்மணி ரசூலுல்லாஹுவை நோக்கி ஓடி வருகிறார்கள் யார் ரசூல் என்னையும் சுத்தப்படுத்துங்கள் ரசூலுல்லா திரும்பிக் கொள்கிறார்கள் யார் ரசூலுல்லா என்னையும் சுத்தப்படுத்துங்கள் திரும்பிக் கொள்கிறார்கள் யார் ரசூலுல்லா சுத்தப்படுத்தி ஆக வேண்டும் விரட்டியதை போன்று என்னையும் விரட்டி விடாதீர்கள் ஒரு பெண் நபித்தோழர்களுக்கு மத்தியில் வந்து இப்படிப்பட்ட ஒரு குற்றத்தை ஒப்புக்கொள்கிறார்கள் என்றால் அவருடைய உள்ளத்தில் இருந்த ஈமானை எல்லாம் எப்படி வர்ணிப்பது கேட்டார்கள் பெண்ணே இதற்கு சாட்சி யார் பெண் சொன்னார்கள் யாரோ என்னுடைய கற்பம் இதுதான் அதனுடைய சாட்சி சொல்லல்லாஹு அழகிய செல்லும் சொன்னார்கள்

ஆனால் பத்து மாதத்திற்கு பிறகு எந்த கண்காணிப்போடும் அனுப்பப்படாத அந்த பெண் மீண்டும் திரும்பி வருகிறார்கள் கையில் இதோ குழந்தை பெற்றெடுத்து விட்டு அசுருல்லா சொன்னார்கள் இந்த குழந்தைக்கு யார் உணவு கொடுப்பது நீ சென்று இந்த குழந்தைக்கு உணவை கொடுத்து பால் கொடி மறக்கடிக்கப்பட்டதற்கு பிறகுவா பால்குடி மரக்கடிப்பு எத்தனை ஆண்டுகள் இஸ்லாமில் இரண்டு ஆண்டுகள் நேற்று செய்த பாவம் என்ன என்று கூட இன்று எனக்கு ஞாபகம் இந்த வாரத்தில் என்ன பாவம் செய்தேன் அல்லாவிற்கு மாற்றமாக என்று கூட என்னுடைய உள்ளத்தில் நினைவில்லை அவரின் புத்தகத்தில் பதியப்பட்டு இன்னும் மன்னிக்கப்படாமல் இருக்கிறது பாதுகாப்பாடாக இரண்டு பிறகு மீண்டும் அந்த குழந்தையை கையில் சுமந்து கையில் ரொட்டியை எடுத்தவர்களாக அல்லாஹுடைய தூதருக்கு முன்னால் வந்து யார் அசுல் அல்ல இந்த குழந்தை உணவை சாப்பிடுகிறது எனக்கு தண்டனையை கொடுங்கள் அசுல்லா சொன்னார்கள் அந்த சஹாபி அழைத்து இந்த குழந்தையை நீங்கள் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்கள் என்று கூறி அந்த பெண்ணுக்கு தண்டனை கொடுப்பதற்காக நிறுத்தப்படுகிறார்கள் சஹாபாக்கள் அந்த பெண்ணை

இந்த பெண்ணுக்கு நீங்கள் தொழுகை நடத்துகிறீர்களா அவள் விபச்சாரம் செய்த பெண் விபச்சாரம் செய்த பெண்ணுக்கு நீங்கள் தொழுகை நடத்துவதா உனக்கு தெரியுமா இந்த பெண் செய்த தௌபாவை மதினாவில் வாழக்கூடிய எழுபது பேருக்கு பங்கு வைத்தாலும் விசாலமாகும் இப்படிப்பட்ட பெண்ணை பார்த்தா இப்படி சொல்கிறாய் எங்கே ஒரு உண்மையினுடைய கண்ணியம் பாலாக்கப்படுமோ அங்கே ரசூலுல்லா சினம் கொள்வார்கள் அந்த முக்மீனுடைய கண்ணியத்தை பாதுகாப்பதற்காக நாம் அவர்கள் விபச்சார குற்றம் செய்திருந்தாலும் அவனும் அவனுடைய கண்ணியமும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று செல்லம் விரும்பினார்கள் அவர்களை பின்பற்றக்கூடிய நாம் இன்னும் விரும்பவில்லை எப்படி பாதுகாப்பான கண்ணியத்துக்குரியவர்கள்